எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்துட்டு நம்ம இன்றைக்கி முருகப்பெருமானை தரிசிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. ஏன்னா ஆடி கிருத்திகையோடு நாங்கள் எங்கேயும் கோயிலுக்கே போகலைங்க. இந்த ஆவணி மாதம் பிறந்து ஃபுல்லாக ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டுருக்குமே தவிர கோயிலுக்கு போகலை. அதனால் இன்றைக்கி ஈவினிங் கிளம்பிட்டோங்க. பெர்மிஷன் போட்டுட்டு 3 o'clock கிளம்பியாச்சு. 4 மணிக்கெல்லாமே நாங்கள் வந்துட்டு கோயில்கிட்ட போயிட்டோங்க. நம்ம வந்தாரை வாழ வைக்கும் VALLKOTTAI முருகரை தாங்க தரிசிக்க போனோம். கோயில் போனால் கூட்டமே இல்லைங்க. நம்ம வல்லக்கோட்டைக்கு தானே வந்திருக்கோம்னு நான் திரும்பி திரும்பி பார்க்குறேன். ஏன்னா வழக்கமாக பயங்கர கூட்டம் இருக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமெல்லாம் கூட்டம் அவ்வளோ இருக்குங்க. ஒரு வேளை ஈவினிங் வருவாங்களோ என்னவோ தெரியலங்க. நாங்கள் சீக்கிரம் போயிட்டோம் போல். அங்கே போனால் கோயில் ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு ஃப்ரீ தரிசனத்துலேயே போய் பார்த்துட்டு வந்துட்டோங்க. வழக்கமாக வந்துட்டு நாங்கள் 100 ரூபா டிக்கெட் 50 ரூபா டிக்கெட்னு போயிட்டு தான் பார்ப்போம். இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் ஃப்ரீ தரிசனத்துலேயே பார்த்தோங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டமே கிடையாது, ஃப்ரீயாக இருந்துச்சு. டைரெக்டாக சாமி பார்க்க விட்டாங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. மன நிறைவாக போய் சாமி பார்த்துட்டு வந்திருந்தோம். இங்கே வந்துட்டு பிரசாதம்லாம் தாராளமாக வாங்கலாங்க. ஏன்னா எல்லா கோயில்லையும் வந்துட்டு 50 100 ஆக்கிடுச்சு எல்லா பிரசாதமும். இங்கே வந்து எல்லா பிரசாதமும் இன்னும் 30 ரூபாய்க்கு மட்டும் தாங்க விற்கிறாங்க. அதனால் வல்லக்கோட்டைக்கு போனீங்கன்னா தாராளமாக பிரசாதம் வாங்கலாம். 10 பொருள் வாங்கினாலும் 300 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிருங்க. நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இந்த கோழிலாம் பார்க்கவே முடியாதுங்க. கூட்டத்தில் ஒரு கோழி வெளியே வராது. இன்றைக்கி சேவல்லாம் முருகருக்கு நேர்ந்து விட்ட சேவல்லாம் வெளியே வந்து அழகாக மேய்ஞ்சிட்டு இருந்து இந்த வெள்ளை சேவல் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க பார்க்கவே. அப்புறம் வந்துட்டு சாமி வந்துட்டு கோயில் ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. இந்த பெயிண்டிங் ஒர்க்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்கங்க. கோயில் வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு பெயிண்டிங்லாம் அடித்து பிரம்மாண்டமாக இருக்குங்க முருகர் கோயில். அறுபடை வீடும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ் வந்துட்டு இங்கே அழகாக எழுதியிருக்காங்க. பாடல் பெற்ற தலமாக வந்துட்டு அழகாக எழுதி வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் அப்படியே உட்காந்து கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணிவிட்டு முருகப்பெருமானை மனசார வழிபட்டுட்டு ஒரு 1 hour அங்கே இருந்துட்டோங்க. மன நிறைவாக இருந்துச்சு. ஃப்ரீயாக இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாமாங்கிற மாதிரி இருந்ததுங்க. அந்த மாதிரி இருந்துச்சு பிளேஸு. நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகரை போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கீங்கன்னா வார வாரம் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படியே வந்துட்டு சங்கீதாவில் வந்து தோசை சாப்பிட்டு வந்துட்டோம். பிள்ளைங்களுக்கும் வந்துட்டு பார்சல் வாங்கிட்டு நாங்களும் சாப்பிட்டு வந்துட்டோங்க. நைட்டு சமைக்கிற வேலை கிடையாது எனக்கு. அதுவே பெரிய ஜாலியாயிருச்சுங்க. ஒரு வழியாக நானும் தோசை சாப்பிட்டு பிள்ளைங்களுக்கும் வாங்கிட்டு வந்தாச்சு. நீங்களும் அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சந்தோஷமாக இந்த பகவானை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க.